ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு திங்கட்கிழமை மீன் வாங்க போயிருந்தேன். எங்கன்னா நம்ம தூத்துக்குடி ஹார்பர் பீச் தான். கூட்டம் பயங்கர கூட்டம் பார்த்துக்கோங்க. ஏலம் விடுற இடத்துல மீன்லாம் எக்கச்சக்க ரேட்டு பார்த்துக்கோங்க. என்னென்ன மீன்லாம் வாங்கியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். நல்லா பெரிய வாழை பார்த்தீங்களா? வாழை மீன் நல்ல பெருசு. வாழை மீன் சூப்பராக இருக்கும். குழம்பு வச்சும் சாப்பிடலாம், பொரிச்சும் சாப்பிடலாம், நல்லா புட்டு வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. முள் அதிகம் இருக்கும், அதனாலதான் இந்த மீனை நிறைய பேர் வாங்குறது இல்லை. ஆனால் டேஸ்ட்ல இந்த மீனோட குழம்பு அடிச்சிக்க முடியாது பார்த்துக்கோங்க. அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். சின்ன பிள்ளைகள் முதற்கொண்டு விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நான் புட்டு வச்சு தான் சாப்பிடுவேன். குழம்புல போட்டேன்னா நான் சாப்பிடுவேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் குழம்பு மீன் அவ்வளோவா சாப்பிட்டுக்கிட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த முள்ளு தான் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் பார்த்துக்கோங்க, இந்த அடுத்ததுல என்ன மீன் இருக்குன்னு பார்ப்போம். இதோ ஏலத்துல தான் எடுத்தோம். ஏலம் எக்கச்சக்க ரேட்டு நிற்கானா பார்த்தீங்களா? என்னென்ன மீன் பார்க்கலாம். இந்த கட்டை முரல், இது கட்டை முரல். இதுலயே நெத்திலி கொஞ்சம் கிடந்தது. நெத்திலி மீன், குட்டி நெத்திலி. வந்தவொடனே டாம் ஒரு 5-6 மீன் சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு அந்த கேரி பேக்கை கூட விட்டு வைக்கிறது இல்லை. அது அடி கொடுக்கணும், அப்படி திங்க கூடமா கேரி பேக்கை கூட விட்டு வைக்க மாட்டேங்க. பாருங்க, சால மீன் இருக்குது. இதுலயே முரல் நிறைய கிடந்தது. இந்த ஊசி முரல் மாதிரி இருக்கு குட்டி குட்டியா. ஆமா, அதை அப்படியே தலையை மட்டும் கட் பண்ணிட்டு பொரிச்சு சாப்பிட வேண்டியதான். சாலை நிறைய கிடக்குது. இது 1 கிலோ அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்து பார்த்துக்கோங்க இன்னைக்கு. இது வந்து ரேட்டு ஜாஸ்தி தான். முதல்ல கேட்டப்ப 250 சொன்னாங்க, 250 ரூபா சொன்னாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாவது வாங்கினோம். பார்த்தீங்களா எவ்வளோ முரல் கிடக்கு பார்த்தீங்களா? அந்த குட்டி, ரொம்ப குட்டி முரல்.
பொரிச்ச சாமான்.
ஆமா, 1 ரூபாய்க்கு தான் காணும். ஆனால் இந்த இருக்கு இவ்வளோ சாலை, இவ்வளோ சேர்ந்து 150 ரூபா பார்த்துக்கோங்க. இந்த மீன் 1 கிலோவுக்கு ஒரு 100 கிராம் அளவு தான் கம்மியாக இருந்து. சரி, வேற மீனே கிடைக்கல, அதனால இன்னைக்கு இதே எடுத்தாச்சு. அப்புறம் இந்த வாழை எங்க ஊர் சைட்ல, அங்க தூத்துக்குடியில அவ்வளோ விரும்ப மாட்டாங்க யாரும். எங்க ஊர் சைட்ல நம்ம வாழை மீன்னா போதும், அடிச்சக்கன்னு வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டுக்காருக்கு எனக்கு பிடிக்கணும்னு உடனே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு இந்த மீன் வாழை மீன் 60 ரூபா பார்த்துக்கோங்க. டாம் 60 ரூபா. இந்த மீன் 150 60 160 ரூபாய் பார்த்துக்கோங்க. சாலை இந்த முரல்லாம் சேர்ந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட ரேட்டு அதிகமாக கம்மியான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை பை.